டிசம்பர் மாதம் 19ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாக எங்கள் அன்பான தகப்பனே, எங்கள் அடைக்கல பாறையே, எங்கள் கேடகம், எங்கள் கோட்டையும், எங்கள் கற்பாறையுமானவரே, அப்பா, இந்த இரவு வேளையில மீண்டும் ஒரு விசை நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறோம். என் அடைக்கல பாறையானவரே, எங்கள் கோட்டையாயிருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கிறவரே, இந்த நாள் முழுவதும் அப்பா நாங்கள் சென்ற விடமெல்லாம் கூடவே இருந்து கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எல்லா விதமான ஆபத்துக்கும் விபத்திற்கும் எங்களை மூடி மறைத்து உம்முடைய சட்டைகளுக்குள் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், துதிபாடி மகிழ்கிறோம். ஆமாண்டவரே, நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? உம்முடைய தெய்வீக அன்பும் உம்முடைய தெய்வீக பிரசன்னமும் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறது, எங்களை பராமரிக்கிறது, எங்களை தூக்கி சுமக்கிறது. எதிலுமே குறைவுபடாமல் எங்களை நீர் நிறைவாய் நடத்தி கொண்டிருக்கின்றீர். தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் அப்பா நண்பர்கள் உறவுகள் எங்களை மறந்தாலும் எங்களை வெறுக்காதவராய், எங்களை மறவாதவராய், எங்களை நினைவு கூறுகிற தெய்வமாய் நீர் மாத்திரமே இருக்கிறீர். திருப்பாடலாசிரியரோடு இணைந்து கொண்டு என் தலைவரே, நீரே என் நம்பிக்கை. ஆண்டவரே, இளமை முதல் நீரே என் நம்பிக்கை. பிறப்பிலிருந்து நான் உம்மை சார்ந்துள்ளேன். தாய் வயிற்றிலிருந்து நீர் என்னை பிரித்தெடுத்தீர். தலைவராகிய ஆண்டவரே, உமது வலிமைமிகு செயல்களை எடுத்துரைப்பேன், உமக்கே உரிய நீதி முறைமையை புகழ்ந்துரைப்பேன் என்று சொல்லி அப்பா நாங்களும் கூட அறிக்கையிடுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய நீதித்தனத்தை நாங்களும் அறிக்கையிடுகிறோம். உம்முடைய நம்பிக்கைக்குரிய ஒரு நல்ல தகப்பனாயிருந்து எங்களை வழிநடத்தி வருகிற உம்முடைய பேரன்பை நினைத்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். ஆமாண்டவரே, எங்களுடைய வாழ்நாளை ஒவ்வொரு நாளும் கூட்டி கூட்டி கொடுக்கின்றீர். அப்பா, நாங்கள் உம்மை தேடினாலும் தேடாவிட்டாலும் நீர் எங்களை தேடி வருகின்றீர். நாங்கள் உம்மை அன்பு செய்தாலும் அன்பு செய்யாவிட்டாலும் உம்முடைய பேரன்பு எங்களுக்கு ஒரு நாளும் குறைபடுவதில்லை. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய பேரன்பை, உம்முடைய பேரிரக்கத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். ஐயா, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை. எங்களை அணைப்பவர் யாரும் இல்லை. எங்களை விட்டு கொடுக்காதவர் யாரும் இல்லை. எங்களுக்கு முன்பதாக சென்று பாதைகளை அகலமாக்குகிறவர், பாதைகளை அப்பா எங்களுக்காக உருவாக்கி கொடுக்கிறவர் வேறு எவரும் இல்லை. நீர் ஒருவரே எங்கள் கடவுள், நீர் ஒருவரே எங்கள் மீட்பர், நீர் ஒருவரே எங்கள் ஆண்டவர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. சர்வ வல்லமையுள்ளவரே, சகலத்தையும் புத்தாக்குகிறவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஒவ்வொரு நாளும் புதிய ஆற்றலை கொடுத்து, புதிய பலனை கொடுத்து, புதிய தெம்பை கொடுத்து, புதிய உற்சாகத்தை கொடுத்து நீர் நடத்தி கொண்டு வருகிறீர். இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை தேடி வருகிற தெய்வம் நீர். தாயின் கருவில உருவாவதற்கு முன்பதாகவே எங்களை தெரிந்தெடுக்கிற தெய்வம், எங்களை பிரித்தெடுக்கிற தெய்வம் என்பதை இதோ இன்றைய நாள் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிற தெய்வமாக இருக்கிறீர். இன்றைய நாளிலும் கூட எப்படியாய் நீர் முன்குறித்து வைத்தோரை தேடி வருகின்றீர். உம்முடைய மக்களின் விடுதலைக்காக எப்படியா நீர் சிம்சோனை தெரிந்தெடுத்தீர் என்பதை முதல் வாசகத்தில் நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, மலடியா இருந்த மனோவாக என்ற அந்த தாய் தகப்பனுக்கு அப்பா நீர் இந்த சிம்சோனை பிறக்கச் செய்கின்றீர். ஆமாண்டவரே, உம்முடைய விசேஷித்த அபிஷேகத்தினால் அவரை நிரப்பி, தோனி கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய், திராட்சை ரசமோ மதுபானமோ அருந்தாதே, தீட்டான எதையும் உண்ணாதே, ஏனெனில் பையன் பிறந்த நாள் முதல் இறக்கும் நாள் வரை கடவுளுக்கென நாசீராக இருப்பான் என்று சொல்லி இதோ நீர் வாக்குத்தத்தமாய் கொடுத்த இந்த சிம்சோனை உம்முடைய பணிக்கென இஸ்ராயேல் மக்களுடைய விடுதலைக்கென நீர் தெரிந்தெடுக்கின்றீர். பெலிஸ்தியருடைய கரங்களிலிருந்து இஸ்ராயேல் மக்களை விடுதலையாக்குகிற ஒரு வல்லமையுள்ள கருவியாக ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை இந்த சிம்சோனின் மீது வைத்து நீர் அவனை தெரிந்தெடுத்திருக்கிறீர். ஆமாண்டவரே, இதோ ஆண்டவரின் ஆவி அவனை தூண்ட தொடங்கியது, அவன் பையன் வளர்ந்து பெரியவனானான் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். அப்படியாகவே இதோ உம்முடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்தின புனித அப்பா திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பை குறித்தும் நாங்கள் நற்செய்தி வாசகத்துல வாசிக்கின்றோம். சக்கரியாவுக்கும் எலிசபெத் அம்மாவுக்கும் வயது முதிர்ந்தது நேரத்தில் அப்பா நீர் அவர்களுடைய இரக்கமாய் தயவாய் கண்ணோக்கி பார்த்து உம்மால் அபிஷேகம் செய்யப்பட்ட உம்முடைய வருகைக்காக உம்முடைய மக்களை ஆயத்தப்படுத்தின திருமுழுக்கு யோவானை அவர்களுக்கு நீர் குழந்தையாக கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, தேடி வருகிற தெய்வம் தாயின் கருவில உருவாவதற்கு முன்பதாகவே உம்முடைய பணிக்கென ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீர் அழைத்திருக்கிற தெய்வம், அபிஷேகித்திருக்கிற தெய்வம் என்பதை இன்றைய நாள் நம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, தாய் வயிற்றில் இருக்கும் பொழுதே தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்ட திருமுழுக்கு யோவான் உமக்காக வழியை ஆயத்தப்படுத்தினார். உம்முடைய வருகைக்காக மக்களுடைய உள்ளங்களை அப்பா ஆயத்தப்படுத்தினார். பாலை நிலத்தில சென்று கரடுமுரடான பாதைகளை சமதளமாக்குங்கள், கோணலானவர்களை நேராக்குங்கள், கரடுமுரடான பாதைகளை மலைகளை குன்றுகளை சமதளப்படுத்துங்கள் என்று சொல்லி உம்முடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்த ஒரு இறைவாக்கினராகிய இந்த திருமுழுக்கு யோவானை தேர்ந்தெடுத்தீர். தாயின் கருவில உருவாவதற்கு முன்பதாக வயது முதிர்ந்த நேரத்தில் இதோ இந்த திருமுழுக்கு யோவானை நீர் கொடுத்தீர். அப்பா, இப்பேற்பட்ட உம்முடைய வார்த்தைகளின் மூலமாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். நீர் தேர்ந்தெடுக்கிற தெய்வம், அபிஷேகிக்கிற தெய்வம், பிரித்தெடுக்கிற தெய்வம். உம்முடைய மக்களுடைய விடுதலைக்காக அப்பா, யாருமே அறியாத, இந்த உலகம் அறியாத ஒருவரை எங்களை நீர் தேடி வருகிற தெய்வம் என்பதை உடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் பெயர் சொல்லி தெரிந்தெடுத்திருக்கிறீர், அழைத்திருக்கிறீர், எங்களை பிரித்தெடுத்திருக்கிறீர். நாங்கள் இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல என்பதை உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். பாவத்தை விட்டு, பாவ சூழ்நிலைகளை விட்டு நாங்கள் எப்படி பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் அப்பா, எங்களை ஒவ்வொரு நாளும் பேசி எங்களை பலப்படுத்தி எங்களை திடப்படுத்தி உம்முடைய வார்த்தைக்கேற்ப வாழும்படி எங்களை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றீர். எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறீர், எங்களுக்கு ஆலோசனை கொடுத்து கொண்டிருக்கின்றீர். இந்த ஜெப வேளையில இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கும் ஐயா. அப்பா, உம்முடைய வருகைக்காக, முதலாம் வருகையான உம்முடைய பிறப்புக்காக எங்களையே ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த ஆயத்தத்தின் நாட்கள்ல நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் நிரப்பப்பட்டு அப்பா உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழ்ந்து எங்கள் இருதயங்களை தூய்மையாக்கி கொண்டு உமக்கு உகந்த பலி பொருளாக எங்களுடைய இருதயங்கள் எப்பொழுதும் இருக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான காயங்கள், உலகத்தினரால, உலக மக்களினங்களால, தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற சகோதர சகோதரிகளால, கணவனால, மனைவியால, பிள்ளைகளால காயப்பட்டிருக்கிற இருதயங்கள், வெறுமையோடு இருக்கிற இருதயங்கள், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பல்வேறு விதமான ஏமாற்றங்களை, தோல்விகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற இருதயங்கள் புதிய பலனாலும் புதிய ஆற்றலினாலும் தேற்றப்படட்டும், பலப்படுத்தப்படட்டும், திடப்படுத்தப்படட்டும். உம்மை விட்டால் எங்களுக்கு வேறு அடைக்கலம் இல்லை, உம்மையன்றி எங்களுக்கு வேறு பாறை இல்லை என்பதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் உம்மை மாத்திரமே பற்றி கொண்டு வாழ்கின்ற மகனாக மகளாக வாழ நீர் இரக்கம் பாராட்டுவீராக. ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தில் இணைந்து என் ஜெபம் கேட்கப்படாதா, என் கண்ணீர் துடைக்கப்படாதா, என்னுடைய வேண்டுதலுக்கு பதில் வராதா என்று சொல்லி அப்பா உம்மையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் நீர் இரக்கத்தோடு தயை புரிவீராக, மன்றாட்டுக்கு பதில் தருவீராக. உம்முடைய பரலோகத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுவதாக, அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படுவதாக. மரண வேளையிலும் அப்பா ஒவ்வொரு மகனோடும் மகளோடும் நீர் உடனிருப்பீராக. மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால நிறைவை தந்து அப்பா அஞ்சாதே கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையினால ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீர் ஆற்றுவீராக, தேற்றுவீராக. அப்பா அப்படியாக மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய இரக்கத்தினால நல்ல மரணத்தை தருவீராக. அப்பா அவர்கள் அப்பா உயிர் வாழ்வது உம்முடைய சித்தம் என்றால் அப்பா பூரண விடுதலையும் பூரண சுகத்தையும் நீர் கட்டளையிடுவீராக. உடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தினால உச்சந்தலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நாடி நரம்புகள் எலும்பு மச்சைகள் யாவற்றையும் கழுவி சுத்திகரித்து அப்பா ஒவ்வொருவரையும் நீர் தூய்மைப்படுத்துவீராக. இந்த இரவு வேளையில நீர் பாதுகாத்துக் கொள்வீராக.
அப்பா, வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் பல்வேறு இயற்கை அசம்பாவிதங்களினால, இயற்கை சீற்றங்களினால உடைமைகளை இழந்து, உறவுகளை இழந்து, பல்வேறு வகையான வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் அப்பா நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. அப்பா, தென் தமிழகத்தில் இருக்கிற அநேக பகுதிகளில் வெள்ளத்தின் நிமித்தமாக அப்பா பல்வேறு இழப்புகளை சந்தித்திருக்கிற என் சகோதர சகோதரிகளை இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வாழ்வாதாரத்தை இழந்து உணவுக்காக கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், அடிப்படை வசதிகளை இழந்தவர்களாக இருக்கக்கூடிய இடம் இல்லாதவர்களாக இருக்கிற சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிப்பீராக. தன்னுடைய உடைமைகள் எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்கு இரட்டைத்தனையான ஆசீர்வாதத்தை நீர் மீண்டும் சேர்த்து கொடுப்பீராக. அப்பா, எல்லாவற்றின் மீதும் ஒருவருக்கே அதிகாரம் உண்டு என்பதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு மகனையும் மகளையும் இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள நாங்கள் முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீரே இந்த இரவு வேளையில ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இடைப்படுவீராக, சமாதானத்தை கொடுப்பீராக. மரண படுக்கையில் இருக்கிறவர்களுக்கு நல்ல மரணத்தை கொடுப்பீராக. திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற வேளையில ஒரு திருமண வாழ்க்கை கொடுப்பீராக. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய கற்பத்தின் கனியை சுவைக்கும்படி செய்வீராக. அப்பா, இப்படியாக எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக நீரே பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்து களிப்பாய் மாற்றி உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால் நீர் நிரப்புவீராக. வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தின் தடைகளை உடைத்து நிர்மூலமாக்குவீராக. ஆழ்ந்த விசுவாசத்தோடு என் பரலோக தகப்பனீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீர் என்ற உணர்வோடு உமையே நம்பி வாழ நம்பிக்கையினால் எங்கள் உள்ளத்தை நிரப்புவீராக. ஒளியினால் எங்கள் உள்ளத்தை நிரப்புவீராக. எங்களுக்கு என மீட்பர் ஒருவர் பிறப்பார், அவருக்கு ஆறிருள் நடந்து வந்து எங்களை இருளுக்கு அழைத்து வருவார் என்ற அந்த விசுவாசத்தோடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்கள் நம்பிக்கையை அதிகப்படுத்தி இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நிம்மதியான நிறைவான உறக்கத்தை கொடுத்து மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்த எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.